அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா வந்து பார்த்தோம்னா degrees and to radian and radian to degree base பண்ண சம்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த டிகிரி டு ரேடியனுக்கு வந்து நம்ம பார்த்த ரிலேஷனில் லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தோம்னா ரிலேஷன் ஒன்று பார்த்தோம். அதாவது one degree equal to pi by one eighty ரேடியன்ஸ்னு பார்த்தோம். அதே மாதிரி one radian equal to one eighty by pi ரேடிய டிகிரின்னு பார்த்துருப்போம். இப்போ அது பேஸ் பண்ணி தான் சம்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து convert one eighty degree into ரேடியன்ஸ்னு இருக்குது. அந்த சம்முக்கு வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட் நம்ம ஃபார்முலா பார்த்தோம்னா ஒன் டிகிரிக்கு வந்து எவ்வளோனா பை பை ஒன் எயிட்டி radians நம்மளுக்கு தெரியும். அப்போ one eighty is equal one எயிட்டியால் ரெண்டு பக்கம் மல்டிப்ளை பண்ணும்போது one eighty degree is equal to one eighty into pi by one eighty radians. One eighty one eighty cancel ஆகும்போது என்ன பை ரேடியன்ஸ்னு வந்துடும். இப்போ convert twenty seven degree into radians, இதுவும் அதே மாதிரி தான். டுவெண்ட்டி செவன் வந்து ரெண்டு பக்கம் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி வரும். என்ன காரணம் one degree is equal to pi by one eighty radians. இப்போ இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் த்ரீ பை பை டுவெண்ட்டி. இப்போ இந்த ரேடியன் டு டிகிரி கன்வர்ஷனில் வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட்டு தேர்ட் சம்லேருந்து நம்ம பார்த்தோம்னா வந்து அப்ராக்சிமேஷன் வேல்யூவாக வரும். இப்போ வந்து பார்த்தோம்னா first convert six degree sorry six radians into டிகிரின்னு இருக்கிறத one radian equal to one eighty by pi degree நம்மளுக்கு வந்து ஃபார்முலா தெரியும். அப்போ six radians six into one eighty by pi. அப்போ வந்து கேன்சல் பண்ணும்போது எப்படி கேன்சல் பண்ணுறாங்கன்னா பைக்கு பதிலாக வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் அது கான்செப்ட் யூஸ் பண்ணும்போது செவன் பை டுவெண்ட்டி டூ. அப்போ தேர்ஃபோர் இதை five forty by eleven into seven வரும். ஃபைனல் ஆன்சர் வந்து பார்த்தோம்னா three forty three point six three six three six three etcetera போயிட்டே இருக்குது. Approximate value. Next வந்து பார்த்தோம்னா four sum one ten degree one ten radians into degree. இப்போ ஒன் ரேடியனுக்கு வந்து பார்த்தோம்னா one eighty degree by pi. One ten one டென்னை வந்து ரெண்டு பக்கம் மல்டிப்ளை பண்ணும்போது one ten into one eighty degree by pi degree. Therefore simplification பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது என்னென்னா six thousand three hundred degree அப்படின்றது. இது அப்ராக்சிமேஷன் வேல்யூ நம்ம எடுத்துக்கணும். அப்ராக்சிமேஷன் வேல்யூஸாக தான் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ இங்கே வந்து டுவெண்ட்டி டூ பை செவன் பைக்கு பதிலாக டுவெண்ட்டி டூ பை செவன் போட்ட போட்டதுனால நம்மளுக்கு இந்த பார்த்தோம்னா ஒரு சில வேல்யூ எல்லாம் பார்த்தா ரவுண்ட் ஆஃப் ஆன மாதிரி வரும். ஆனால் இதே சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்து பார்த்தா த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோரில் போடும்போது அப்ராக்சிமேஷன் வேல்யூவாக வரும். அப்போ எப்படின்னா வந்து five thousand two hundred and ninety nine something அந்த மாதிரி வந்து வரதுனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா அப்ராக்சிமேஷன் வேல்யூன்னு தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Once again thank you.